IPL தொடருக்கான மெகா ஏலத்தில் தமிழக வீரர் நடராஜனை 10.75 கோடிக்கு டெல்லி நிர்வாகம் வாங்கியிருக்கிறது. இதன் மூலம் 14 லீக் போட்டிகளில் விளையாடும் பட்சத்தில் அவருடைய பந்து ஒவ்வொன்றுக்கும் 3.5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. IPL தொடருக்கான மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் நடைபெற்றது. இந்த ஏலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து 11 வீரர்களுக்கு ஒப்பந்தம் கிடைத்திருக்கிறது. இதில் அதிகபட்சமாக தமிழக வீரர் நடராஜன் 10.75 கோடிக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளார். டெல்லி நிர்வாகமும் ஹைதராபாத் அணியும் RPC அணியும் இதற்காக போட்டியிட்டுக் கொண்டன. இறுதியாக 10.75 கோடிக்கு டெல்லி அணியால் நடராஜன் வாங்கப்பட்டிருக்கிறார். இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான நடராஜனை வாங்குவதில் டெல்லி அணியின் பயிற்சியாளரான ஹேமா பதானி மிகவும் தீவிரமாக இருந்திருக்கிறார். ஏனெனில் டெல்லி அணியின் ஆடுகளங்கள் எப்போதும் துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமாக இருக்கும் நிலையில் நடராஜனின் பங்களிப்போ அதற்கு முக்கியமானதாக இருக்கும் என்பதே அவரின் கருத்தாக இருந்தது. கடந்த பருவத்தில் நடராஜன் மிக சிறப்பாக செயற்பட்டதால் இந்த பருவத்திலும் பெருந்தொகை ஏலத்துக்கு அவர் வாங்கப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 10.75 கோடிக்கு அவரை டெல்லி நிர்வாகம் வாங்கியிருக்கிறது. 2017ஆம் ஆண்டு முதல் IPL தொடரில் விளையாடி வரும் நடராஜனுக்கு இது பெரிய தொகை ஊதியமாகும். ஏற்கனவே 2022ஆம் ஆண்டு நடராஜன் 4 கோடி ரூபாவுக்கு ஹைதராபாத் அணியால் வாங்கப்பட்டார். தற்போது 6 கோடி ரூபாய் ஊதியம் உயர்ந்திருக்கிறது. இந்த நிலையில் ஒரு பருவத்தில் 14 லீக் போட்டிகளில் விளையாடும் பட்சத்தில் நடராஜனால் 336 பந்துகளை மாத்திரமே வீச முடியும் என கணக்கிடப்பட்டிருக்கிறது. இதன்படி பார்த்தால் நடராஜன் வீசும் ஒவ்வொரு பந்துக்கும் அவருக்கு 3.5 லட்சம் ரூபாய் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. 2025இல் பாகிஸ்தானில் இடம்பெறவுள்ள ICC championship போட்டியின் போது இந்திய அணியின் பங்கேற்பு இல்லாமை குறித்து நாளைய தினம் துபாயில் முடிவெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைய தினம் துபாயில் ICCயின் நிர்வாக குழு கூடுகிறது. இதன் போது எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரை பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள ICC champions கிண்ண போட்டிகளில் இந்திய அணி பங்கேற்காமை குறித்து முடிவெடுக்கப்படும் என அதன் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் அணி 1996ஆம் ஆண்டுக்கு பின்னர் முதன்முறையாக பாகிஸ்தானிய மண்ணில் சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் போட்டி ஒன்றை நடத்துகிறது. இதுவே ICC championship கிண்ணமாகும். எனினும் இந்த போட்டியில் அனைத்து உலக நாடுகளும் பங்கேற்கும் நிலையில் இந்திய அணி அரசியல் காரணமாக பாகிஸ்தானுக்கு செல்ல மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக உத்தியோகபூர்வமாக இந்திய அணி ICCக்கு அறிவித்திருக்கிறது. இதனையடுத்து ICC அதனை பாகிஸ்தானிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைக்கு அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் நமது நாட்டில் பாதுகாப்பு இருப்பதாகவும் எனவே இந்திய அணி அதில் பங்கேற்க முடியும் என்றும் பாகிஸ்தானிய அரசாங்கமும் பாகிஸ்தானிய கிரிக்கெட் நிர்வாகமும் அறிவித்திருக்கின்றன. எனினும் இந்தியாவின் முடிவில் இன்னும் மாற்றங்கள் எதுவும் தென்படவில்லை. இந்த நிலையிலேயே இந்திய அணி பாகிஸ்தான் செல்லாது போனால் அந்த அணி தொடர்பான அல்லது அந்த அணி பங்கேற்கக்கூடிய போட்டிகளை வேறு நாடுகளில் நடத்துவது தொடர்பான முடிவுகள் நாளை எட்டப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் இந்த முடிவுகளின் அடிப்படையில் ICC championship 2025 பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள போட்டிகளின் அட்டவணை தயாரிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.